அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு பல பேருக்கு அவங்க வேலை பார்க்குற இடத்துலையோ இல்லை அதுக்கு பக்கத்தில் ஏதாச்சும் ஒரு இடத்துலையோ நமக்கு இடைஞ்சலாக பல பேர் இருப்பாங்க, பல விஷயங்கள் நடக்கும். அதனால் அவங்களால முழு ஈடுபாடோட வேலையில் இருக்க முடியாது, ரொம்ப சிரமப்படுவாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்கும் வேலையில். அப்படி வேலை பார்க்குற இடத்துல ஏதாச்சும் ஒரு இடைஞ்சல், தொல்லை இந்த மாதிரி இருக்கும்போது என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்காக இன்றைக்கி ஒரு அல்லாஹுடைய திருநாமத்தை பற்றி பார்க்கலாம். யா ரஷீத், யா ரஷீத், நேர்வழி ஆக்குபவனே. இந்த ஒரு அல்லாஹுடைய திருநாமத்தை நாம் தூங்குறதுக்கு முன்னாடி 1000 முறை ஓதிக்கொண்டா அல்லாஹு தாலா அந்த தொல்லைகள் இடைஞ்சல்களை மறைத்து நம்ம வாழ்க்கையில் வெற்றியை உண்டாக்குவான். அல்லாஹ் மீது முழு நம்பிக்கையோடு நாம் இதை ஓதுனா கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு பூர்த்தி செய்வான். பல பேர் இடைஞ்சலால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க, ஒன்றும் சொல்ல முடியாமல் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்படி உள்ளவங்க அல்லாஹ்விடத்தில் இதை நம்பிக்கையோடு ஓதி வந்தால் கண்டிப்பாக அல்லாஹு தாலா நம்மளுடைய கஷ்டத்தை நீக்கி இடைஞ்சலை நீக்கி நமக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கையை தருவான். அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு நம்ம எதை ஓதுனாலும் அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு ஓதுங்க, கண்டிப்பாக அல்லாஹ் தாலா நமக்கு பதிலளிப்பான். ஒவ்வொரு பேருக்கு சீக்கிரம் நடக்கும், சில பேருக்கு லேட்டாக நடக்கும். அதனால நம்ம மனம் உடைஞ்சி அல்லாஹ் நம்மளை கைவிட்டுட்டான் அப்படின்னு நம்ம என்றைக்குமே நினைக்கக்கூடாது. அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு ஓதுனா கண்டிப்பாக அல்லாஹ் நமக்கு கை கொடுப்பான். கஷ்டமாக வேலையில் இருக்கிறவங்களோ இல்லை அங்கே சில பேர் இடைஞ்சலாக இருப்பாங்க, ரூம்மேட்ஸோ இல்லை வேலை பார்க்கும் போது கூட இருக்கிறவங்களோ, இந்த மாதிரி நிறைய கஷ்டம் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க இதை தூங்குறதுக்கு முன்னாடி அல்லாஹ் மேலே முழு நம்பிக்கையோடு ஓதிவாங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தாலா இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய கஷ்டத்தை நீக்கி தொல்லைகளை நீக்கி நமக்கு மகிழ்ச்சியை தருவான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.